சுந்தரி சீரியல் அடுத்த ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வர போறதா சொல்லப்பட்டு இருக்கிறத பத்தியும் சுந்தரி சீரியல் முடிய உண்மையான காரணம் என்ன பத்தியும் நடிகர் கிருஷ்ணா அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்கள சொல்லிருக்காரு சன் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷத்தை தாண்டி ரொம்பவே வெற்றிகரமா போயிட்டு இருக்க சீரியல் தான் சுந்தரி இந்த சீரியல் எழுநூத்தி எண்பது எபிசோடுக்கு அப்புறம் சீசன் டூ அப்படிங்கிற மாதிரி தொடங்கி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்தே நல்ல ரெஸ்பான்ஸ் தான் ரசிகர்கள் மத்தியில கிடைச்சிட்டு வந்தது மேலும் இப்போ இந்த சுந்தரி சீரியல் அடுத்த ஒரு சில வாரம் அப்படி இல்லைனா ஒரு மாசத்தோட முடிவுக்கு வர போறதா சில அதிர்ச்சியான விஷயங்கள் வெளியாகி இருக்கு இதனால பல ரசிகர்கள் இப்ப ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்ப இத பத்தி இந்த சீரியல்ல வெற்றி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் கிருஷ்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா சுந்தரி சீரியல் ரொம்ப நல்ல சீரியல் இந்த சீரியலுக்கு கிடைச்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் எந்த சீரியலுக்குமே கிடைச்சது இப்படிப்பட்ட ஒரு நல்ல சீரியல்ல எனக்கு ஹீரோ மாதிரி நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது நானும் இதுக்கு அப்புறம் இந்த சீரியல் மூலமா எனக்கும் நல்ல லைஃப் போகும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன் அதே மாதிரி கொஞ்ச நாள் ரொம்பவே சூப்பரா போச்சு ஆனா கடந்த ஒரு சில மாசமா நிறைய நெகட்டிவ்ஸ் தான் வந்துட்டு இருக்கு அதுவும் மெயினா டிஆர்பி ரேட்டிங்ஸ் ரொம்பவே கம்மியா வருது இதனால சீரியல் முடிய போற நிலைமைக்கு வந்துருச்சு பல ரசிகர்கள் நான் தான் சீரியல் முடிய போகுது நல்லா போன சீரியலை நான் வந்து கெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே திட்டிட்டு வரீங்க மனசுக்கு அது கஷ்டமா இருக்கு எனக்கும் உங்கள மாதிரி தான் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சோகம் இருக்கு ஆனா என்ன பண்றது சில விஷயங்கள் நடந்தே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவ பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் கிருஷ்ணா அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் சுந்தரி சீரியல் முடிவுக்கு வந்தா எவ்ளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத பத்தியும் கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற பல இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க